As life and soul. So this is fact. Guru Mukha Padma Vakya Chittete Koriya. Everyone should do that. But if he makes addition alteration, then he is finished. No addition alteration. You have to approach Guru. Guru means the faithful servant of God, Krishna, and take his word how to serve him. Then you are successful. If you concoct, I am very intelligent than my Guru, and I can make additional alteration, then you are finished. So that is the only. Sing further.
Shri Guru চরণে রাখি সেই উত্তম
Sri Guru Charane Rati Sei Si Uttama Gati. If you want to make real progress, then you must be firmly faithful at the lotus feet of Guru. Then,
জয় প্রসাদী পুরে সার্ভে।
Je prasade spure sarva as. Jasya prasada, this is the instruction in the whole Vaishnava philosophy. So unless we do that, we remain mudha, and this is explained in the Ajamil Upakhan. So today we are reading this verse. Sa evang vartamana agya. Again he says. Again, Vyasadeva says, that this rascal was situated in that absorbed in the service of his son, Narayana, of the name. He did not know what is this nonsense Narayana. He knew his son. But Narayana is so merciful that because he was constantly calling his son, Narayana, please come here. Narayana, please take this. So, Krishna was taking that he is chanting Narayana. Krishna is so merciful. He never meant that I am going to Narayana. He wanted his son, because he was affectionate. But he got the opportunity of chanting the holy name of Narayana. This is his good fortune. Therefore, according to this, we change the name. Why? Because every name is meant for becoming a servant of Krishna.
So just like Upendra. Upendra means Vamandev. So if you call Upendra, Upendra similarly, that name is taken account of. So that will be explained later.
Hare Krishna. அனைத்து பக்தருக்கும் இனிய காலை வணக்கம். ஸோ குருவினுடைய முக்கியத்துவத்தை நேற்று சொன்னார். அதனுடைய குருவினுடைய மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படிங்கிறத இன்னைக்கு சொல்கிறார். ஏன்னா பிரபுபாதரே சொல்கிறார், எனக்கு தகுதி இல்லை, இருந்தாலும் நான் குருவினுடைய வார்த்தைகளை கடைப்பிடிப்பதற்காக அவர் என்ன செய்றார், முயற்சி செய்கிறார். அவருக்கே தகுதி இல்லைன்றார். குருவுடைய வார்த்தைகளை சிரமம். ஏன்னா அவருடைய குரு அவர்கிட்ட என்ன சொன்னார், மேலை நாடுகளில் போய் நீ வெஸ்டர்ன் கல்ச்சர் உள்ளவங்களுக்கு சைத்தன்ய மகாபிரபுடைய போதனை கிருஷ்ண கான்சியஸை எல்லாருக்கும் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அவருடைய விருப்பம். ஸோ அதை நிறைவேற்றுவதற்காக தான் பிரபுபாதர் ஏன்னா இங்கே சொல்கிறார் இல்லையா, குருமுக பத்மா வாக்கியா, குருமுக பத்மா வாக்கியா சித்ததே கோரியா ஆக்கியா. குருமுக பத்மவாக்கியா, குருவினுடைய வார்த்தைகள் மேலே நாம் என்ன செய்யணும், நம்பிக்கை கொள்ள வேண்டும். இதுதான் ரொம்ப முக்கியம். ஏன்னா நம்பிக்கை அப்படிங்கிறது எப்போ வரும் அப்படின்னா, ஏன்னா இன்றைக்கி நிறைய பேர் இப்போ கேட்குறோம், ஆனால் நமக்கு என்ன வரலைன்னா நம்பிக்கை வர மாட்டேங்குது. குருமுக பத்மா வாக்கியா, குருவினுடைய வார்த்தைகள் மேலே நமக்கு என்ன வரணும், நம்பிக்கை வரணும். அது எப்போ வரும்? குருவுக்கு நம்ம சேவை செய்யும் பொழுது தான் வரும். குரு சொன்னதை நம்ம கடைப்பிடிக்கும் போது வரும். குரு சொன்னதை அப்படியே கடைப்பிடிக்கணுங்கிறார். அதான் இங்கே சொல்கிறார், தெளிவாக சொல்கிறார். தனியாக ஏதாவது கூட்டுறது, கழிக்கிறது, எதாவது சேர்க்கறது, இந்த மாதிரி எதுவுமே பண்ணக்கூடாது. இது பௌதிக தளத்தில் செய்வோம். ஆனால் ஆன்மீக தளத்தில் ஆனால் பிரபா சொல்கிறார், அவர் என்ன சொல்கிறாரோ அதை அப்படியே நாம் எல்லாரும் கடைப்பிடிக்கணும். அதை நீங்கள் மாற்றி அமைக்கணும் அப்படிங்கிறதே இருக்கவே கூடாது. அப்போ பிரபுபாதர் என்ன சொல்கிறார் அப்படிங்கிறத பக்தர்கிட்ட சொல்கிறார். அப்போ நீங்கள் குரு என்ன சொல்கிறாரோ அதை அப்படியே நீங்கள் நடைமுறைப்படுத்தணும். அடுத்து சொல்கிறார், குரு சரணா ரதியை அசே உத்தமகதி ஜெயப்பிரசாதே பூரே சர்வ ஆசா. உத்தமகதி அப்படின்னா என்ன? உண்மையான கதி குருவினுடைய வார்த்தைகளில் நாம் அடைக்கலம் பண்ணணும். குருவுக்கு நாம் சரணடையணும். அப்போ குரு வந்து நமக்கு என்ன கொடுக்குறார்? தீட்சை கொடுக்குறார். அதான் சொல்கிறார், எப்போ குருவிட்ட நாம் சரணடைஞ்சு அவருக்கு சேவை செய்து அவருடைய கட்டளைகளை நாம் நிறைவேற்றும் பொழுது அவருக்கு அவர் நேம் கொடுக்குறாரு. அதான் சொன்னார் இல்லையா, அவர் நம்ம நேமை என்ன மாற்றிடுறாரு, நேமை மாற்றிடுறாரு. இப்போ நம்ம பேர் பாலசுப்பு பலராம், பலராம கோவிந்த தாஸ். தாசன்னா என்ன அர்த்தம்? சேவகன். நம்ம பேர் ஏற்கனவே பழைய பேர் வேறு பேராக இருக்கும், அது கருமி நேம் சொல்லுவோம். ஆனால் பேரை வந்து அவர் என்ன செய்கிறார்? மாற்றுறார். ஏன்? நாம் பகவானுடைய சேவகன், அதை நம்ம நினைவில் கொள்ளணும். ஏன்னா அந்த நேம் இருக்கே, அது ரொம்ப ரொம்ப முக்கியம். சொல்கிற வாமன உபேந்திரன், உபேந்திரன் அது வாமன தேவனுடைய நேம். ஏன்னா நாமத்துக்கு அவ்வளவு முக்கியத்துவம் இருக்குது. அதனால தான் நமக்கு எல்லாருக்கும் பெண்களாக இருந்தால் தாசி, சேவர்கள் சேவைகள், ஆண்களாக இருந்தால் தாசன். எல்லாருக்கும் பெயரை மாற்றி நமக்கு இனிஷியேட்டட் நேம் கொடுத்துட்றாங்க. அப்போ அந்த நேமை நாம் சொல்லணும். அதுக்கு தான் அந்த உதாரணம் சொல்கிறார். அஜாமிலன். அஜாமிலன் வந்து நாராயணா நாராயணன் கூப்பிட்டான். ஆனால் உண்மையிலேயே நாராயணன் மேலே பற்று வச்சு அவன் கூப்பிடலை. நாராயணா அப்படிங்கிறது அவன் பையன் பெயர். அவனுக்கு கடைசி பையன் பெயர் வந்து நாராயணான்னு வச்சுட்டான். நாராயணா சாப்பிட்டியா, நாராயணா தூங்கியா, நாராயணா இதை எடுத்துட்டு வா. அப்படி அவன் வந்து உண்மையிலேயே பகவான்கிட்ட போகணும், பகவானுக்கு சேவை செய்யணும் அப்படிங்கிற எண்ணத்தில் அவன் வந்து செய்யவே இல்லை. அது ஒரு துளி கூட அவன்கிட்ட இல்லை. ஏன்னா அவன் நிறைய பாவங்கள் பண்ணான். ஆனாலும் ஏதோ ஒரு காரணம் நாராயணன் பேரை வச்சுட்டான். அப்போ திருப்பி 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 அவன் என்ன செய்கிறான்? நாராயணா நாராயணா நாராயணன் சொல்லிகிட்டே இருக்கான். அதனால தான் அந்த காலத்துல என்ன நம்ம வீட்டில் பேர் வைப்பாங்க, நாராயணா, கிருஷ்ணா, கோவிந்தா, சுந்தரராஜா, இப்படி பேர் வைப்பாங்க. ஏன்னா அந்த பேரை கூப்பிட்டு கூப்பிட்டு அவங்கெல்லாம் பகவான்கிட்ட போயிடலாம். அதனால் சொல்கிறேன், இந்த திருநாமத்துக்கு அந்த அளவுக்கு வலிமை உண்டு. ஏன்னா அது வந்து நம்ம அஜாமிளன் கதையில் பார்க்கிறோம். அவன் நாராயணா நாராயணன் சொன்னால் உண்மையிலே அவன் நாராயணா கூப்பிடல. ஆனால் கிருஷ்ணா சோ கைண்டுங்கிறார். கிருஷ்ணர் வந்து என்ன நினைக்கிறாரு? இவர் என்னைய கூப்பிட்றாரு. இதுதான் பகவானுக்கு ரொம்ப கருணை. சோ கைண்ட் சொல்கிறார் பிரபுபாதர். உண்மையிலே அவன் நாராயண கூப்பிடல, ஆனால் கிருஷ்ணர் வந்து அவனை தன்னை தான் கூப்பிட நினச்சி கடைசி காலகட்டத்தில் அவர் தூதர்களை அவர் அனுப்புகிறார். ஸோ அப்போ இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா, இந்த பகவானுடைய நாமம் அவ்வளவு சக்தி வாய்ந்தது. பகவானுடைய நாமம். அதனால தான் அப்போ பேரெல்லாம் பகவானுடைய பேரையே எல்லாரும் வச்சுருந்தாங்க. இப்போ யாரும் வைக்கிறது இல்லை, வச்சுருந்தாலும் கூப்பிட்றதும் இல்லை. அதனால தான் பகவானுடைய பேரை நம்ம வைக்கணும். அப்படின்னா இனிஷியேஷன் வாங்கணும். தீட்சை வாங்கும்பொழுது நமக்கு என்ன செய்கிறாங்க? பேரை மாற்றினார். தாசன். தாசன்னா என்ன? சேவகன்.
ஏன்னா எப்போ நம்ம குருவை திருப்தி அடைகிறோமோ அப்போ கிருஷ்ணர் திருப்தி அடைகிறார். எப்போ நம்ம குருவை திருப்திப்படுத்துகிறோமோ அப்போ வந்து கிருஷ்ணர் யஸ்ய பிரசாதான் பகவத் பிரசாதோ யஸ்ய பிரசாதான் நகதி குதோபி அப்படின்னு அந்த இதில் வரும். எப்போ ஆன்மீக குரு திருப்தி அடைந்தால் கிருஷ்ணர் திருப்தி அடைகிறார். அதனால தான் நம்முடைய முதல் வேலை என்னென்னா ஆன்மீக குருவை நம்ம திருப்திப்படுத்த வேண்டும். அப்போ ஆன்மீக குரு என்ன சொல்லியிருக்கார் அப்படிங்கிறது கட்டளைகளை நாம் சிரமேற்கொண்டு எடுத்துக்கொண்டு நாம் பின்பற்ற வேண்டும். நாமெல்லாம் எதையும் மாற்றக்கூடாது. இப்போ நமக்கு கட்டளையிட்டிருக்கார், அதிகாலையில் எந்திரிங்கன்றார். அப்போ நம்ம அதிகாலையில் எந்திரிக்கணும். அதிகாலை எந்திரிச்சு மங்களாத்தி அட்டன் பண்ணணும். அப்புறம் நாம ஜபம் பண்ணணும். அப்புறம் வந்து குரு பூஜை பண்ணணும். அப்புறம் பகவத்கீதை பாகவதம் படிக்கணும். அப்புறம் பிரசாதம் சாப்பிடணும். அப்போ இப்படி நம்ம படிப்படியாக நம்முடைய வேலையை எப்போ குருவுடைய கட்டளைக்கு இணங்க மாத்திரமோ அப்போ குரு திருப்தி அடைகிறார். அதான் சொல்கிறார் உத்தம கதி. உத்தம கதி தான் இதுதான் உண்மையிலே உண்மையான கதி. அதனால் நம்ம பக்தர்கள் எல்லோரும் குரு வாக்கியா, குருவுடைய பத்மா வாக்கியா, அதில் நாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும். ஏற்கனவே சொன்னேன், எப்போ நம்ம குருவிட்ட வந்துட்டோம், குருவுக்கு நம்ம அடைக்கலம் பண்ணுறோம், குருவிட்ட நம்ம சேவை செய்கிறோம்னா நமக்கு குரு மட்டும்தான், வேறு எந்த இதுவும் இருக்கவே கூடாது. வேறு எந்த இதுவும் இருக்கவே கூடாது. ஏன்னா இப்போ நம்ம பழைய இல்லை வேறு வேறு எதுக்கெல்லாம் போயிருப்போம், அதுவும் ஆன்மீக சம்மந்தமாக இருக்கலாம். ஆனால் அது போகணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா இன்னமும் நம்ம பக்தர்கள்லாம் வந்து தீட்சை வாங்கிட்டும் பழைய விஷயங்களை சில செஞ்சிட்ருக்கோம். அதெல்லாம் எதுவும் பண்ணணும்னு அவசியமே இல்லை. ஏன்னா உங்களை நீங்கள் திருப்திப்படுத்த வேண்டிய ஒரே ஒரு நபர் தான். ஏன்னா உங்களை கூட்டிகிட்டு போகிறது குரு தான் கூப்பிட்டு போவார். நாம் இங்கேருந்து போனால் நம்மளை வேறு யாரும் வரமாட்டா கூட. நம்மளை யார் கூப்பிட்டு போவா? குரு ஒருத்தர் தான் கூப்பிட்டு போவார். அப்போ நம்ம திருப்திப்படுத்த வேலை என்ன? ஒன்றே ஒன்று, குரு தான் திருப்திப்படுத்தணும். அதனால் கிருஷ்ணரே நமக்கு வாழ்ந்து காமிச்சிருக்காரு. கிருஷ்ணனே குருவை ஏற்றுக்கிட்டார். ஏன்னா அவர் மனித உருவில் தோன்றும் போது அவர் குருவை ஏற்றுக்கணும் தேவையில்லை. அவருக்கு எல்லாமே தெரியும். வேதங்களை படித்த சொன்னவர் அவர் தான். அவரே படிக்கணும் தேவையில்லை. ஆனால் அவர் என்ன செய்கிறார்? குருவை ஏற்றுக்கிறார். அவர் குருவுக்கு சேவை பண்ணுறார். குருவை ஏற்றுக்கிட்டு அவர் சும்மா மட்டும் இல்லை, குருவுக்கு என்ன பண்ணுறார்? போகிறார், காட்டுக்கு போகிறார், விறகுகளை எடுத்துகிட்டு வர்றார், சமையலுக்கு எல்லா வேலையும் பார்க்குறாரு. ஏன்னா குருவுக்கு சேவை பண்ணுறது ரொம்ப உன்னதமான விஷயம். அடுத்து குருவுக்கு தட்சணை கேட்கும்போது தட்சணை கொடுக்குறார். அவர் கிருஷ்ணர்கிட்ட தன்னுடைய மகனை கேட்குறார், அவர் மகனையே எடுத்து கொண்டு வந்து கொடுக்குறார். ஸோ அப்போ பார்த்தீங்க, குருவுக்கு சேவை, குருவுக்கு நம்ம தட்சணை, குருவுடைய ஆசைகள், இது எல்லாம் நம்ம நிறைவேற்றுறது தான் இந்த மனித வாழ்க்கையிலே ஒரே குறிக்கோள். ஒரே குறிக்கோள் அதை தான் கொண்டு வரணும். எப்போ நம்ம ஆன்மீகத்துக்கு வந்துட்டோமோ அதுதான் நம்முடைய ஒரே குறிக்கோளாக இருக்கணும். அதுதான் இங்கே வந்து சொல்கிறாரு, குருமுக பத்மாவாக்கியா சித்ததே கோரியாக்கியா.
ஸோ அதனால் நம்ம பக்தர்கள் எல்லாருமே நல்லா புரிஞ்சுக்கணும் இதை. ஏன்னா குரு தத்துவத்துக்கு முக்கியத்துவம் இல்லைன்னா நாம் ஆன்மீகத்தில் முன்னேறவே முடியாது. ஆன்மீகத்தில் முன்னேறவே முடியாது. அப்படியே நாம் இருப்போம். ஏதோ நானும் வர்றேன், ஏதோ ஜெபம் பண்ணுறேன், ஏதோ இருப்போம் ஒழிய, ஆனால் குருவோடு நம்ம என்ன ஆகணும்? தொடர்பு கொள்ள வேண்டும். அப்போ குரு வந்து நமக்கு என்ன கொடுப்பார்? தீட்சை கொடுப்பார். தீட்சை கொடுக்கும்போது பெயரை மாற்றி சொல்வார். தாசன் அப்படிங்கிற பெயரை நமக்கு மாற்றி கொடுப்பார். அப்போ அந்த நிலையிலேருந்து நம்ம குருவுக்கு என்ன செய்யலாம்? முழுமையாக நாம் சேவை செய்யலாம். அதுக்காண்டி அவர் நேராக போகணுமா அவசியமாக இல்லை. இப்போ கூட சொன்னேன், டெய்லி சொன்னேன். இப்போ நம்ம குரு மகாராஜ் வந்து அவருக்கு உடல்நிலை சரியில்லையா, நேராக போய் எல்லோரும் சேவை பண்ண முடியாது. ஆனால் அவருக்கு பிரார்த்தனை பண்ணும்போது நம்ம என்ன செய்யலாம்? பிரார்த்தனை பண்ணலாம். அதுவும் சேவை தான். அவருக்காண்டி நம்ம வந்து பிரார்த்தனை பண்ணுறோம், அதுவும் ஒரு சேவை. நேராக போய் சேவை செய்ய, அவ்வளோ நிமிஷம் போய் சேவை செய்ய முடியாது. ஆனால் நம்ம எல்லோரும் இங்கே இருந்து என்ன செய்யலாம்? அவருக்காண்டி நம்ம நல்ல ஆரோக்கியமாக இருக்குன்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணலாம். ஸோ இந்த மாதிரியா குருவுக்கும் நாம் சேவை செய்யும் பொழுது தான் அந்த நம்பிக்கை தன்மை வெளிப்படுத்தப்படும். இல்லைன்னா நிறைய பேர் வர்றோம், கேட்குறோம், அந்த நம்பிக்கை இருக்காது. நம்பிக்கை இல்லைன்னா நம்ம ஆன்மீகத்தில் முன்னேறவே முடியாது. அதனால தான் நேற்று சொன்னார், ஸ்ரத்தா ஸ்ரத்தா முனையே. ஸ்ரத்தானா நமக்கு நம்பிக்கை, முழு நம்பிக்கை. யார் மேலே? குரு மற்றும் குரு வார்த்தைகள் மேலே நம்ம முழு நம்பிக்கை வச்சு செய்தோம் என்றால் இந்த பிறவி சக்கரத்திலே நம்ம எல்லாரும் விடுபட முடியும். ஹரே கிருஷ்ணா. ஸோ இன்று பிறந்தநாளுக்கா ஹரே கிருஷ்ணா. 8ஆம் தேதி சொன்னேன். எல்லோரும் அந்த கூகுள் ஃபார்ம் போட்டாச்சா? கூகுள் ஃபார்மில் போட்டு புக் பண்ணிடுங்க. நம்ம மகா சுதர்சன ஹோமம் அண்டு நரசிம்மர் ஹோமம், நம்முடைய ஆன்மீகத்தை முன்னேற்றத்திற்கு உண்டான தடைகள், பௌதியத்தில் உள்ளவங்களுக்கு உண்டான தடைகள், பல பிரச்சனை நமக்கு இருக்கும். அதனால தான் அந்த நிகழ்ச்சியை நம்ம வந்து மாதம் மாதம் அந்த நட்சத்திரம் சுவாதி நட்சத்திரம் அன்றைக்கி தான் பகவான் நரசிம்மருடைய அவதார தினம். ஸோ அதனால் அன்னைக்கு நம்ம எல்லோரும் அதை வச்சுக்கிறோம். ஸோ அது எல்லோரும் அதில் பணம் கட்டி ரிசீவ் பண்ணிடுங்க. நீங்கள் மட்டும் வரணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருக்கும் சொல்லுங்கள். ஏன்னா ஆளாளுக்கு பல பிரச்சனை இருக்கும். இன்றைக்கி சமுதாயம்னாவே பிரச்சனை தான். ஆனால் அந்த பிரச்சனை வெளிப்படுத்த சுபலமான வழி தான் நரசிம்மர்கிட்ட நம்ம பிரார்த்தனை பண்ணுறோம். ஸோ அதனால் அதில் தயவுசெய்து எல்லோரும் கலந்து கொள்ள முயற்சி பண்ணுங்கள். அது வந்து சனி ஞாயிற்றுக்கிழமை வரதுனால நமக்கு 10 மணிக்கு ஆரம்பிக்கிறோம். காலையில் பாகவதம் கிளாஸ் முடிச்சுட்டு பிரசாதம் சாப்பிட்டுட்டு 10, 10:07 ஆரம்பித்து மதியம் முடிச்சுட்டு மதியம் பிரசாதம் எடுத்துக்கொள்ளலாம். இன்று பிறந்தநாளுக்கு உண்டான பக்தர்கள் பாலகுமார், கோலாக சேவினி கேசவி தேவி மாதாஜி. அன்று திருமண நாளுக்கு உண்டான பக்தர்கள் ரகுராம், பவித்ரா. ஸோ இவர்களுக்கும் இவருடைய குடும்பத்திற்கும் ஸ்ரீ ஸ்ரீ கிருஷ்ண பலராம் கருணையினால் கிருஷ்ண பக்தியில முன்னேறும் சொல்லி பிரார்த்தனை பண்ணிக்கலாம். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம் ஹரே.